அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்பார்ந்த அன்பர்களே, தை மாத பலன்களை பார்க்கும்போது தை மாதத்தில் நமக்கு பொறுத்த வரைக்கும் விடிவு காலம் பிறந்தாச்சு. ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஞானம் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கோமே, நமக்கு விடிவு காலம் வராதான்றவங்களுக்கு கண்டிப்பாக விடிவு காலம் வந்தாச்சு. இதுவரைக்கும் எப்படியோ அல்லல் பட்டு வழி தெரியாமல் திண்டாடி போனவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்க சொல்கிற பழமொழி உண்மையாக நிரூபிக்கப்படுறது. இந்த சமயத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருப்பார், குரு வக்கரமாக இருப்பார், பற்றி கவலை இல்லை. ஒருத்தர் நமக்கு பணம் தரல ஏமாத்தினான்னா நம்ம எப்படி வாங்குவோம் அப்படி வாங்கணும், அதுதான் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். குரு வக்கரமாக இருக்காருன்னா நம்ம எப்படி இருந்தால் குரு வக்கரம் முழு இந்த நிலையில் இருந்தாருன்னா கிடைக்கிறது கிடைக்காது போய்டுறது. அதனால் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுல வந்து இந்த தை மாதத்தில் குரு வக்கரம் நிவர்த்தி ஆகிடுறார், கவலைப்பட தேவையில்லை. ஸோ தை மாத பலன் பார்க்கும்போது ஒரு ஒரு அனுகூலம் என்னன்னா குரு வக்கரமாகறார், வெளியில் வந்துடுறார். நமக்கு விடுகால பிறந்துருத்து. நமக்கு சாமர்த்தியத்தை யார் கொடுப்பா? செவ்வாய் வக்கரமானாலும் சாமர்த்தியம் கிடைக்கிறது, இல்லைன்னா வராது. நம்மளாவது எழுந்து போய் வந்து வாங்கி செஞ்சு பண்ணி சுறுசுறுப்புன்று வராது. ஆத்திரம், கோபம், உணர்ச்சி, வேகம், புத்தி பொருணாதான் முடியும். அதுக்காக அப்படி வச்சிருக்காரு. ஸோ அது அதோ நமக்கு எப்படிலாம் வழிகாட்டினா நல்லா நடக்கும்னு தெரிஞ்சு தான் நல்லா பண்ணிருக்காங்க. அந்த இன்னொரு பெரிய அனுகூலம் நமக்கு என்னென்னா, குரு வக்கர நிவர்த்தி ஆனவுடனே பலமாயிடுறாரு. தை மாதத்தில் தை மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால மாத கடைசி தான் ஆறார். இருபத்தொம்பதாம் தேதி கை பதினொன்று பதினொன்று பிப்ரவரியில் தான் ஆறார். அப்படி கவலை இல்லை. அது வரைக்கும் நமக்கு வேண்டிய காலத்தில் நமக்கு வேண்டியதை சுதாரிக்கணும் இல்லையா? ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா கூட போதும், அஞ்சு அஞ்சு நாள் கொடுத்தா கூட போதும், நம்ம வாழ முடியும். கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுத்து சந்தோஷமாக எச்சுக்கிறோமோ இல்லையோ அனுபவின்னு சொல்லி கொடுத்துட்டாலே போதும், நம்ம நம்ம பார்த்துப்போம். நமக்கு அந்த வகையில் குரு நிறைய கொடுக்குறார். அதில் என்னென்னா தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தனியாக இருப்பார். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகப்பல கிரக கோச்சாரம் சொல்கிறேன். ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார். அது புது வருஷத்தில் தான் ராகு பேர் பேருவார், குரு அதுக்கு பிறகு பேருவார். அது வரைக்கும் ராகு மீனத்தில் இருப்பார், கண்ணியில் கேது இருப்பார். அந்த ராகு கண் மே மீனத்தில் இருக்கிறது என்ன அட்வான்டேஜ்னா குருவை நேராக பார்த்துட்டே இருப்பார். அவ்வளோ சுலபம் இல்லை, சித்திரை மாதம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார். ஆனால் நம்ம எப்பொழுதுமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட லீல்கள் இருக்குது அத்தனை பேருமோ பெரிய பெரிய மாஃபியா கும்பல் வெளியே சொல்லித்தான் ஆகணும். நம்ம எப்படி சாமர்த்தியம் தப்பிக்கணுமோ அப்படி தப்பிச்சிட்டானா நாலு காசு குரு கொடுக்கறது ரத்தம் படாமல் அமுக்கி வச்சுக்கலாம். ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுக்கணும், இல்லை சாமர்த்தியமாக இன்னொருத்தன் மேலே எழுதி வைக்கணும், எங்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காமிக்கணும். அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முடியும். சாமர்த்தியத்தை இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது, நேரடியாலாம் எதுவும் பண்ண முடியாது. இப்போ குரு கொடுக்க போகிறது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ குரு கொடுக்க போகிற குரு உலகத்தில் எல்லா அதிசயமாக தை மாதத்தை ஆரம்பித்து மாசி பங்குனி ரெண்டு மாதம் உங்களுக்கு வேர்ல்டு பேங்கெல்லாம் காலியாகி நம்மக்கிட்ட வந்துடும். அங்கங்கே இருக்க பணம்லாம் நம்மகிட்ட வந்துடும். எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அது போய் பிளான் பண்ணுங்கள். அந்த அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார். அந்த அளவுக்கு செயல்பாடு. சுக்கிரன் வேறு போய் பீடத்தில் உட்காந்துக்க போகிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம செம்ம சுக்கிரன் ராகு சேர்ந்துப்பார். சனீஸ்வரர் இப்போதைக்கு பேர போகிறதில்லை, கவலைப்பட வேண்டாம். ஆனால் காற்று தற்போதைக்கு இந்த ராகுவோட சனீஸ்வரர் இருக்கார். சனீஸ்வரன் வக்கரம்லாம் முடிஞ்சு போச்சு, கவலைப்பட வேண்டாம். சனி சேர்ந்து நமக்கு சனி ஒருத்தரை தான் நமக்கு கொடுக்க முடியும். ஏழை பங்காளன், அதுக்காக அவர் ஏழை இல்லை. நம்ம ஏழை பங்காளன் கொடுக்குறான்றதுக்காக நம்மளை உயர்த்தத்துக்கு பார்க்குறாரு தவிர நீ ஏழையாக இருக்கிறதுக்காக பண்ணவே இல்லை. அடுத்தடுத்து மேல் மேலே போகணும். பத்தாம் கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தாருன்றதுக்காக வேண்டி பத்தாம் கிளாஸில் அவர் இருப்பான்றதுக்காக நம்ம அவர் அப்படி இருப்பான்றதுக்காக நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு மேலே மேலே வளர்த்த சனீஸ்வரர் அந்த அளவுக்கு பாடுபடுறார். உழைச்சி நேர்மையாக வந்து எப்படி நாலு பேர் சோறு போட்டு நாலு பேருக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த எப்படி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேலை செய்கிறதோ அந்த மாதிரி நம்ம தயார்படுத்தினா தான் நாமளும் வாழ முடியும், மற்றவங்களும் வாழ வைக்க முடியும், தப் தப்பிக்க முடியும். சொத்து பத்து வாங்குறது கஷ்டம் இல்லை, எவனா ஏமாற்றி கூட வாங்கிடலாம். அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது தான் கஷ்டம், நம்ம கையில் வச்சு தக்கிறது கஷ்டம். அது மாதிரி சொத்து பத்துகள் நிறைய வாங்குவீங்க. இந்த அதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன, சொத்து பத்துகள் நிறைய வரும், கடன் குறைஞ்சிரும், புதிய கடன் ரொட்டேட் ஆகும். இப்போதான் சொன்னேன், கடன் நிவாரணத்தின்றது ஒன்றும் இல்லை, புதிய கடன் வாங்குறதுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்காக பண்ணக்கூடிய விஷயம். பழைய திருப்பி போட்டு புதுசு வாங்கினா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும். இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். வசதியாக இருக்கவங்களுக்கு டேக்ஸ் பற்றி தெரியும், நம்ம நாடு பற்றி தெரியும். அதனால் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அது பார்த்துக்கோ சாமர்த்தியம். கூடுமான வரைக்கும் அரசியலில் நுழையாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்ல வரத்தில். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும், தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகண கிரகங்கள் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் அந்த மீனத்திலையும் கண்ணில் இருப்பாங்க. குரு வக்கரம் முடிஞ்சு சு பக்காவாக பலமாக இருப்பார். ராகு பாறை இருப்பார். கு அதே குரு கண்ணில் பார்ப்பார், தோஷம் போயிடும். ராகு தோஷத்தை உண்டாக்கினாலும் குரு பாறையினால் தோஷம் போயிடுறது. புரியுதுங்களா? எப்படி அக்கௌண்ட்ஸ் பேர் பண்ணால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்கம் டேக்ஸ் கட்டி பணம் திருப்பி வாங்கிக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பு தான் வச்சுருக்காரு. வெளிப்படையாக சொல்கிறேன், இது புரியறதுக்காக சொல்கிறேன், அதுக்காக அப்படியெல்லாம் மேலே கிடையாது. உங்களுக்கு புரியுன்ற சொல்ல வரேன். கிரகநாதர்கள் விட்டாதான் வேறு வழி கிடையாது, அவன் கொடுத்தா தான் உண்டு. உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆகினதே இவர் தான்.
குரு வக்கரமாகி போனதுனால உலகம் ஃபுல்லாக ஜீரோவாச்சு. ராகு கேதுக்கள் குருக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை, உலகத்தை யார் சம்ரட்சிக்கிறாரோ அவர் கூட இருப்பார். இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்கன்னா அத்தனை தேவதைகளும் இங்கிருந்து ஆப்ரேஷன், மெயின் ஆப்ரேஷன் பாரத பூமியில் தான், வெளிநாடெல்லாம் கிடையாது. அங்கே சம்பாதிக்க போகலாம், கொள்ளலாம், மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம், கொள்ளலாம், அதுதான். ஸோ படிப்பு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அது தகுந்த மாதிரி பசங்க பசங்க படித்து மேலே வரும். நீங்கள் ஸ்பெஷலாக அட்டென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூடுமான வரைக்கும் கெட்ட பழக்கத்தில் போகாமல் இருக்க பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்லலை. அது சுதந்திரம் இருக்கிறதுக்காக வேண்டி கூடுமான வரைக்கும் கொஞ்சம் பக்தி பிரேமையோடு நடந்து கொண்டு நான் பசங்களை ட்ரெயின் பண்ணுறது நல்லது. குழந்தையோட நம்ம கலாச்சாரத்தில் பின்பற்றி வாழ்ந்தால் நமக்கு ஒரு நல்ல திருப்தியாக வாழ முடியும். பணம், பொருள், அந்தஸ்து, சாப்பாடு போடாது, போதைப் பொருள் மாதிரி அது. அது மாதிரி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணா இருக்காங்க. அதாவது ச சனீஸ்வரனோட ராகு இருப்பார். இப்போதைக்கு ராகு வரல, சனீஸ்வரனோட சனீஸ்வரன் இருப்பார். அது சொந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கிரன் சனி இப்போதைக்கு இந்த மாதத்தில் இருப்பார். சுக்கிரன் சனி இந்த மாதத்துல இருந்து உடனடியாக நமக்கு மேலே போயிடுவார். சுக்கிரன் மேலே போயிடுவார். சுக்கிரன் சனி இருந்து ரெண்டு பேரும் இப்போ உட்காந்துருக்காங்க. அது சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே முதல் காரியம் என்ன பண்ணுவார்னா குருவோட ராசி பரிவர்த்தனை. இப்போ தெரிஞ்சுதா? வல்லரசு நாடுகள்லாம் ஜீரோவாகி நம்ம பொல்ல நம்ம சின்ன அரசு நாடாக இருக்கு. நம்ம ஆள்கிட்ட ஹேண்ட் இன் க்ளோஸ் வச்சுப்பாங்க. பொதுவாக சொல்கிறாரு. அப்படிதான் அர்த்தம். மேலே போய் எகிரி குதிச்சவங்க கீழே வந்து நம்மளை பிடிச்சின்னு மேலே ஏறுறான். நம்ம ஏறணும்னு நமக்கு புத்தி வரணும். நம்மளை பிடிச்சி மறுபடியும் மேலே ஏறினான்னா நம்ம கீழே தான் இருப்போம். இதுதான் லாஜிக்கு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுக்கிரன் குரு ராசி பரிவர்த்தனை. குரு யாருக்கு இருக்காருன்னா சுரர்களுக்கு, நம்மளை மாதிரி ரெண்டாம் கட்டானக்கும் இருக்கிறதுக்கு. சுக்கராஜ் யார் இருக்கிறான்னா கேட்க வேணாம், யார் யாருக்கெல்லாம் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும். அதனால் இருக்கும்போது அந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிக்கிற அளவுக்கு பலமாக இருக்கும், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். சித்திரை மாதம் வரைக்கும் சித்திரை மாதம் வரைக்கும் குரு சுக்கராச்சாரியர் கண்ணியில் இதில் மீனத்து போயிருப்பார். என்ன சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு பாருங்கள், என்னென்ன உண்டோ அத்தனை போக போக கற்பனையிலேயே போன்றது நடவடிக்கை வரைக்கும் எல்லாம் வரும். அடேங்கப்பா, சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்து சொல்லப்படாது, நன்னாவே செய்கிறாரு. ஸோ அத்தனை விஷயத்துலையும் நமக்கு பெரிய அனுகூலம் இருக்குது. அந்த மற்ற செவ்வாய் செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் கடகத்தில் உட்கார்ந்துட்டு வக்கரமாகி பலம் கொடுக்குறாரு. சாதுவாக இருந்தால் காரியாக சொல்லிட்டேன். அப்போ சாதுவாக இருக்கிறதுக்கு எப்படி அடித்து நொறுக்கினா அவர் வலுவாரார் அப்படின்றத கடகத்தில் நீச்சம் வக்கரமாகி மறுபடியும் பலம் உண்டாருது. சக்கர் சுக்கர் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் வக்கரமானா பலம். அந்த பலம் எதுக்கு வருது? விட்டதை புடி, விடாத நொறுக்கு புடி, அது பிறகு பார்த்துக்கலாம். இன்னைக்கு அளவு இல்லை, இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க, இப்போ பண்ணி பார்த்துக்கலாம், பாவமாவது புண்ணியமாவது அப்படி தூண்டி விட்டு ஒரு அமக்களம் பண்ணி நீங்களும் பெரிய அப்படியே மில்லினர் பில்லினர் ஆகலாம். இதான் இந்த பொறுத்த வரைக்கும். இதுக்கு மேல் மற்ற கிரகங்கள் பற்றி தேவையில்லை. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, தை மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சப்தமத்தில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு கேட்கலாம். எங்கே உட்கார்ந்தாலும் சனீஸ்வரர் தன்னுடைய கஷ்டம் கொடுக்கணும்னா கொடுப்பார், உங்களை உயர்த்தணும்னா உயர்த்துவார். அதனால் இந்த ஏழரை நாள் சனி, அட்டம சனி இதெல்லாம் வந்து பார்த்துருந்தான்னா வாழ்க்கையில் பயம் வந்துடும். அது எப்படியா இருந்தாலும் நல்லது கெடுதல் கொடுக்கணும்னா மொத்தமே கொடுத்து மொத்தமாக சா முடிச்சிடலாம். அப்படிலாம் கிடையாது. நமக்கு ப்ரிகாஷன், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். லெதார்ஜிக்காக இருக்கக்கூடாது. டைம் எலிமெண்ட்டை பயன்படுத்தியிருந்தோன்னா மலை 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 மேலே வரலாம். டைம் எலிமெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கஷ்டங்கள் வரும்போது டக்குன்னு சமாளிக்கலாம். அதுக்கு தான் கொடுக்குறது தவிர வீணாக கலவரப்பட்டு மனசை போட்டு உடச்சிக்காதீங்க. மேலும் நம்மளை கஷ்டத்தையே கொடுத்து நசுக்கிறதுக்காக பகவான் நம்மளை படைக்கலை. ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு துளி கஷ்டமும் நீ படுற பிரயத்தனம் வந்து பிரயத்தனம் மேலே மேலே வரத்துக்கு தான். உன்னோட சேர்ந்து நாலு பேரோடு நன்னா அனுபவிக்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொழியாக செய்யப்படுறதுக்கு தான் அந்த கஷ்ட நஷ்டங்கள் கொடுக்குறாரு. அதனால் சனீஸ்வரர் வந்து நன்றி பயப்பட வேண்டாம். அவர் தான் மருந்து. அவர் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதனால் சனீஸ்வரர் சப்தமாதி அவருக்கு சனீஸ்வரர் சப்தமத்தில் உட்கார்ந்துருக்கார். கொஞ்ச நேரத்தில் சுக்கராச்சாரியார் கூட போயிட்டு உட்கார்ந்துருக்கார். சுக்கிரர் உட்கார்ந்துருக்கார், சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கார் கும்பத்தில் சப்தமத்தில். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் போய் உட்கார்றாரு. இதெல்லாம் வந்து பாடங்கள் படிக்கலாம், அதனால் அது பற்றி இல்லை. நம்மளோட ஒரு பொண்ணு பழகிறான்னா ஐயோ அவனோட பழகின்ற கலை எதா பண்ணிட்டா என்ன பண்ணுறேன்னு நினைக்கிற மாதிரி தான் அது. தப்பு தப்பாக மனசை போட்டு குடஞ்சிக்கிற தப்பு. அதே மாதிரி சுக்கிரர் உட்கார்ந்துருக்காருன்னா தாய்மைக்கு ஆபத்து வருமா அப்படின்னா தோணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுக்கிரரோட சனீஸ்வரர் உட்கார்ந்துருக்காரு. தாயினுடைய வேதனை சனீஸ்வரர் மட்டும்தான் தெரியும். அவர் தான் கர்ப்பத்தை சனீஸ்வரர் தான் பார்க்குறார். குழந்தை குட்டி இது மேலே அனுப்புறது, கொள்வது, வாழ வைக்கிறது எல்லாம் சனீஸ்வரர் தான். கொஞ்சம் செவ்வாயை கூப்பிட்டாருன்னா ஒரு பொண்ணு பெருசாகிடும். வெந்தம் கொஞ்சம் ஓவராக கூப்பிட்டாருன்னா இன்னும் போடுன்னா அது நாசமாயிடும். இன்னும் ஓவராக போட்டான்னா மர்டரே ஆகிடும், அதுவே மர்டர் ஆகிடும். இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. இது மாதிரிலாம் குணங்களுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ண வேண்டியது சனிக்கும் செவ்வாய்க்கு வேலை தவிர எலக்ட்ரிசிட்டி ஷாக் அடிக்கிறதுக்காக எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தக்கூடாது சொல்கிற மாதிரி இருக்குது. நமக்கு எல்லாம் வேணும்னா எப்படி கரண்ட்டு நமக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வருன்றதோ அதே மாதிரி தான் இதெல்லாம் பயன்படுத்தணும். எதுவுமே நமக்கு விஷமாகவோ எதுவுமே நமக்கு நல்லதும் வரும் கெடுதலும் வரும் பண்ண வந்தாக நம்ம பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. போ forcible to do, accustom to do, deal with எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு தான் ஆகணும். அந்த சிம்மத்துக்கு மாத்திரம் எப்போதுமே கொஞ்சம் அகங்காரம், சூரியன் இல்லை, அதனால அந்த கொஞ்சம் அதை கொடுப்பான். ஆனால் அது வர மகம் பூரம் உத்திரம் நல்ல அருமையான கேது, சுக்கராச்சாரியார், சூரியன் ஒரே ஒரு பாதம் தான். பாருங்கள், அவர் வீட்டிலே சூரியனுக்கு ஒரு பாதம் தான் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் வரும்போது கவலைப்பட தேவையில்லை. எல்லா விஷயத்துலையும் போ பார்த்து பார்த்து தான் வைக்கிறான். எங்கெங்கே உப்பு போடணும், எங்கே தளிகை சாதிக்கணும், இதெல்லாம் கரெக்டாக பண்ணுற காலபுருஷன், பயப்பட வேண்டாம். அதனால் சிம்மத்துக்கு எட்டாம் வீட்டில் உட்கார்ந்து ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்கான் சனீஸ்வரர், கூட சுக்கராச்சாரியர். சுக்கராச்சாரியர் ஜீவன கர்மஸ்தானாதிபதி. கடகத்து தான் அவர் அந்த பதினொன்றாம் வீடு பாதகாதிபதி. அது பாடத்துக்கு, அதுக்கு தான் அங்கேயே உட்காந்துக்கிறது கிடையாது யாருமே. சுக்கரனே பாதகமும் கிடையாது. சுக்கிரன் வீட்டில் சுக்கிரன் ஒருவேளை பதினொன்றாம் வீட்டில் உட்கார்ந்தா பாதகம். யார் உட்கார்ந்தா அந்த வீட்டில் பாதகமாகும். அந்த வீடு தான் பாதகம், பாதகாதிபதி வீடு. பாதகாதிபதியே யாராக இருந்தாலும் அங்கே ஆயிடுவாங்க. டைரெக்டாக சுக்கரனே ஆகணும் அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தா சுக்கரனே ரிஷபத்துக்கு ஆறாம் வீடு, துலா துல் துலா துலாத்துக்கு ஆறாம் வீடு, துலா வந்து எட்டாம் வீடு, இப்படின்னு மாதிரி விருச்சிகத்து செவ்வாய் வந்து ஆறாம் வீடு, மே மேஷம் மேஷத்துக்கு எட்டாம், இப்படி வரும்போது சனிக்கு பன்னெண்டு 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 ரெண்டு ரெண்டு பன்னெண்டு இப்படி யாருது இல்லை. அப்படி பார்த்தானா சூரியன் சந்திரன் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே, அமாவாசை ஒன்றாது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலையேண்ணா. இப்படிலாம் நினைக்கவே கூடாது. ஏன்னா சில விஷயங்கள் சில விஷயங்கள் மறைமுகமாக வச்சுருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்க மாதிரி இருக்கும். வெளித்தோட்டத்துக்கு சூட்சமாக பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். செத்து போச்சா தான் ஒரு பொண்ணு கர்ப்பவதி ஆக முடியும். அதுக்காக யாரும் சாவ செத்து போன அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஆபத்து தான். அந்த பய உணர்ச்சி கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான், என்னெல்லாம் கொடுப்பான், எத்தனையோ இருக்குது. அதனால் விஷயங்கள்லாம் வந்து பய உணர்ச்சி கொடுக்கறதுனாலையோ சரி மனது பயந்து அதறி போகிறதோ இது மாதிரி நடக்கக்கூடுமோ நடப்போ நினைக்கிறது சம்பவங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறத தவிர அதுக்காக தடுக்க முடியாது. கொஞ்சம் மன வலிமை உண்டாக்கி சமாளிக்கணும். எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது எண்ணத்தை கொடுப்பான். அது பிரகாரம் ஃபாலோ பண்ணால் தேவையில்லாத அச்சங்கள்லாம் போயிடும். ஸோ சூ சூரியனை பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரியார் வீட்டில் ப பத்தாம் வீட்டில் குருவும் அட்டமத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காங்களே, ராகு வேறு அஷ்டமத்தில் உட்காந்துருக்காங்க. பயப்பட வேண்டாம். உங்களுடைய மூளை பயன்படுத்துறதுக்காக தான் சுக்கிரனும் புதனும் ஹெல்ப் பண்ணுறாங்க. சுக்கராச்சாரியார் முக்கியமானவர். என்னதான் பூர்வ புண்ணிய சுக்கிரன் குருவாக இருந்தாலும் அவரே வந்து எட்டமாதியாக இருக்கார். அவர்கிட்ட பணத்தை தான் போடல தவிர பத்திரமா பாதுகாப்புக்கு செவ்வாயும் சனியும் கொடுத்துருந்தா தான் அந்த பத்திரமா பொருள் இருக்கும். அந்த செவ்வாய் வக்கரமாகி ப பயணசேன போகத்தில் உட்கார்ந்துரு கடகத்தில் வாங்கி பலமாகி சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார், போதும். பூர்வ புண்ணியாதி குரு கரெக்டாக ஜீவனத்தில் உட்கார்ந்துருக்கார் பத்தாம் வீட்டில்.
அந்த பூர்வ புண்ணாதி குரு அட்டமத்தில் சுக்கிரன் உட்கார வச்சுட்டு அதே பூர்வ புண்ணாதி சொல்ல அட்டமாதி சொல்ல குரு பத்தாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். மறைவு ஸ்தானத்தில் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க. பத்தாம் வீடு கேந்திரஸ்தானமாக இருந்தால் கூட சம்மந்தப்பட்டு இருந்தாலும் யோகங்களை கொடுக்கக்கூடியது. அந்த அமைப்பில் இருக்கிற புதன் வந்து முக்கியமாக தை மாதத்தினால ஆட்டோமேட்டிக்காக மகரத்தில் உட்காந்துட்டார். வாராம் வீட்டில் உட்காந்துருக்கார். எப்போதுமே கடன் வச்சாதான் வியாபாரம் பண்ண முடியும். அப்படியே ரொம்ப அப்படியே பணத்தை போடுற வியாபாரம்லாம் கிடையாது. It is not business. Invest பண்ணிட்டான் சம்மந்தப்பட்ட அந்த புதன் ரெண்டாம் வீடு லாபத்தானாதிபதி. அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா ஆறாம் வீட்டில் உட்காந்துருப்பார், சூரியனோடு இருப்பார். இந்த மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்கும் போது உங்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மறைமுகஸ்தானத்தில் உட்கார்ந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ராகு அங்கிருந்து அட்டமத்தில் உட்கார்ந்த ராகு கீழே பார்க்குறார், சூரியனையும் பார்க்குறார், புதனையும் பார்க்குறார். அப்படி ஏதோ கண்களால் ஏதோ விஷயம் போயின்னு இருக்கு, நமக்கு தெரியாது. ஸோ அதிசயத்தில் அந்த குருவும் சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கிறாங்க, பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன உங்களுக்கு யோகம் கிடைக்குன்னா எல்லாராலையும் சமத்துவம் கொண்டு உங்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கையில் எப்போதும் நிதானத்தோட சறுக்கி விழாதபடி எப்போதும் உயர்ந்து உயர்ந்து நிற்பீங்க. அதுதான் அச்சாணி. இது பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதம். தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அமைப்பில் எல்லாம் எதிர்பார்த்ததெல்லாம் கனவாக போகிறது தன்னை போய் நமக்கே பகையாக இருந்தது. இப்போ கனவே இல்லை, பகையும் இல்லை, உறவுகள் கைகூடும். யாரெல்லாம் நமக்கு பகை நினச்சோங்கன்னா அவங்கெல்லாம் நண்பனாயிடுவாங்க. நண்பனாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவங்களால எந்த இம்சையும் இருக்காது. நமக்கு சாதகமான முறையில் எதை பண்ணாலும் உங்களுக்கு சாதகமான முறை எல்லாமே அமைஞ்சிரும். இப்படி ஒரு கைகூடி ஒரு மாதம் இனிமேல் தை மாதத்துலேருந்து சித்திரை மாதம் வரைக்கும் வரும். கண்ணு முண்டு சித்திரை மாதம் வரைக்கும் இந்த குருவும் சித்திர குரு பயிற்சி வர வரைக்கும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்த ராசி பரிவர்த்தனை. ஆக அந்த வீரியஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியார் அழகா அவரே வீரியஸ்தானாதிபதி மூன்றாம் வீடு சம்பந்தப்பட்டவர் துலாத்து அவரே உட்கார்ந்துட்டு பத்தாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். செஞ்சு எட்டாம் வீட்டுக்கு தொடர்பு கொள்ள வச்சு அந்த குருவே குருவே பூர்வ புண்ணாதி ஆக்கி இதெல்லாம் இருக்கும்போது கெடுதல் பண்ண முடியாது, நல்லதே விளையும். மறைமுக எதிரிகள் எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. உங்களுடைய லைஃப்பில் குழி பறித்தவங்கெல்லாம் அட்ரஸே இருக்காது. ஒருவேளை அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான முறையில் வாழ்க்கையில் உங்களுக்கு வழி பண்ணி கொடுத்து உங்களை லிஃப்ட் பண்ணுவாங்க.
உத்தரமே உத்தரமே வீடாகாது, உத்தரமே வீடாகாது. அதனால் வீடு நன்னா இருக்கணும்னா உத்தரம் நன்னா இருக்கணும். அதனால் குரு சுக்கிரனும் நன்னா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியாக இருக்கும், நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அதே சமயத்தில் வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்கள்ல தள்ளி போயிட்டே இருக்கேன்னா முறைப்படி திருமணம் நடக்கும். முறைப்படி திருமணம்னா கம்யூனிட்டி காஸ்ட்டு வேலையெல்லாம் கிடையாது. முறைப்படி திருமணம்னா சம்பிரதாயம் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நடக்கிறது நடக்கும். குழந்தை குட்டிகள்லாம் வரும், காலம் தள்ளி போகாத இனிமேல் எல்லாம் நடக்கும். வியாபாரம் ஜீவனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பல்நோக்கில் இருக்கும். ஒரே சமயத்தில் நாலஞ்சு பிஸ்னஸ், ஒரே சமயத்தில் என்கேஜ்மெண்ட்டு, ஒரே சமயத்தில் குடும்பத்தையும் பார்ப்பீங்க. இத்தனையும் ஒரே சமயத்தில் பண்ணக்கூடிய அளவுக்கு உடம்பு மனசு ஆரோக்கியம் எல்லாம் கைகூடும். இப்படி ஒரு அமைப்பு தான் இந்த சிம்மத்துக்கு இருக்குது. தொடர்ந்து ஏற்றம் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.